எங்க பூனை வந்துடுமா?
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, டுடே Sunday ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்ன cooking அப்படின்னா நாட்டுக்கோழி குழம்பு இன்றைக்கி நம்ம வந்து வைக்க போகிறோம். நம்ம பொதுவாக கறி எடுத்தோம்னா பிராய்லர் தான் எடுப்போம். இன்றைக்கி நான் நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வர சொன்னேன். நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா சட்டியில் தான் அதிகமாக வைப்பேன், குக்கரில் அவ்வளோக்கா வைக்க மாட்டேன். எப்பயாச்சும் ஒருக்கா தான் வைப்பேன். சரி இன்னைக்கு குக்கரில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு குக்கரில் தான் வைக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நானே வந்துட்டேன்.
சரி அம்மா பேசிக்கவா? நான் எப்பயும் போல் இன்றைக்கி வெள்ளனாவே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு காலையில் எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு வாசலுக்கு வந்து சாணி எடுத்து வந்து சாணியை தெளித்து விட்டுட்டு வீட்டில் வேலையெல்லாம் முடித்தேன். கருவா வந்து அப்போ தான் எந்திரிச்சாங்க. கறி எடுத்துருவாங்கன்னு சொன்னேன். கறி எடுத்து வந்து கொடுத்துட்டு வாடகைக்கு வந்து போயிட்டாங்க. அவங்க வரவங்களாட்டி நம்ம சமைச்சு வச்சிடலாம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். நான் வந்து பெரிய வெங்காயம் இருக்குல்ல, அது வந்து ஒரு சின்ன சின்னதாக இருக்குல்ல, அந்த சின்ன பல்லாரின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியில் ஒரு 5 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். 3 தக்காளி எடுத்தேன். அந்த தண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, தக்காளியோட தண்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ 2 தக்காளி அளவு தான் இருக்கும், கட் பண்ணி வச்சுருக்கேன். விடு சாமி, இது எடுக்கக்கூடாது. எப்பயுமே நாட்டுக்கோழி அப்படின்னாலே நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டு தேங்காய் போட்டு அரைச்சி தான் ஊற்றுவோம். புளிக்குழம்பு வைக்கிற மாதிரி அப்படி தான் நான் வைப்பேன். இன்றைக்கி நம்ம வந்து எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா யூடியூப்பில் பார்த்தேன், அதை நம்ம இன்னைக்கு நம்ம ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண போகிறேன்.
இது வைக்கணுமா?
தலிகி சாமி, புதுசாக வாங்கின குக்கரில் தான் இன்றைக்கி நம்ம வந்து வைக்க போகிறோம். ஒரு வழியாக குக்கர் வந்து வாங்கி கொடுத்துட்டாரு கருவா. குக்கர் வந்து காயட்டும். சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு, அதனால் வடிச்சு விட்டுட்டேன். நேற்று வச்ச ரசம் வந்து மிச்சம் இருந்தது, அதனால அதை சூடு பண்ணி வச்சுருக்கேன்.
விட்டுடா.
என்னம்மா, இதுக்கு சீரகம் கொஞ்சம் அந்த மசாலா மாதிரி இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். வெங்காயம் தக்காளி வந்து அரைச்சி ஊற்றுவோம்ல, அதை அரைச்சி ஊற்றாமல் இன்றைக்கி யூடியூப்பில் ஒன்று பார்த்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து சீரகம், அடுத்து சோம்பு, அடுத்து நாட்டுக்கோழி குழம்பு அப்படின்னாலே மிளகு தூக்கலாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். யோஜிமா
அம்மா
அங்கே வெளியே போய் விளையாடு சாமி, ஓடு சாமி.
அம்மா அப்பா
ஆமாம், நாட்டுக்கோழி குழம்பு அப்படின்னாலே மிளகு தூக்கலாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால மிளகு நம்ம எப்பயும் போடுறதை விட கொஞ்சம் நச்சவே போடுறேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு வந்து போடணும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இதில் வந்து போட்டுட்டு அதுக்கடுத்து கொத்தமல்லி தழை இருக்குல்ல, கொத்தமல்லி புதினாலாம் இந்த மிக்சிலே போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ குக்கர் வந்து காஞ்சிருச்சு. அதனால எண்ணெய் ஊற்றிக்க போகிறேன், நல்லெண்ணெய்.
உடனே வீடு
இது வந்து நிறையவே ஊற்றிக்கணும். ஏன் அப்படின்னா நாட்டுக்கோழி குழம்பு அப்படின்னாவே நல்லெண்ணெய் அதிகமாக ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் இருக்க டேஸ்ட்டே வேறு. யோஜி என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்க? ஒரு குடத்து தண்ணியிலேயாடா கையை வச்சு விளாடுவாங்க. இந்திரி வா. இதில் வந்து கொத்தமல்லி புதினா கொஞ்சோன்னு. நான் சந்தைக்கு போகிறப்பெல்லாம் கொத்தமல்லியை கம்மியாக கொடுத்துட்டு புதினாவை அதிகமாக அதிகமாக கொடுத்துட்றாங்க. எனக்கு புதினாவே எனக்கு அவ்வளோக்கா தேவைப்படாது, புதினாவாக கொடுத்துட்றாங்க அதிகமாக. இஞ்சி பூண்டு பேஸ்ட். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ நான் என்னென்ன போட போகிறேன் அப்படின்னா பட்டை, பிரிஞ்சி இலை, அதுக்கு அடுத்தது இந்த அன்னாச்சி பூன்னு சொல்லுவாங்கள்ல, அன்னாச்சி பூ, கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கிறேன். இந்த கழுவிட்டு வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். உண்மையிலே நான் அந்த யூடியூப்ல பார்த்து செய்கிற இந்த டிஷ்ஷு நல்லா இருந்துச்சு அப்படின்னா இனிமேல் நான் அவங்க வீடியோவே பார்த்து நான் வீட்டில் சமைக்கலான்ற ஐடியாவில் இருக்கேன். ஐயோ சார்ஜ் வேறு, ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணு சாமி. இப்போ நம்ம வந்து இந்த நாட்டுக்கோழி அவங்க ஆல்ரெடி கழுவி க்ளீன் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. எதுக்கு இருந்தாலும் நம்ம வீட்டில் கழுவிக்கலாம். அவங்க சொல்லி தான் கொடுத்து விட்டாங்களாம், கழுவெல்லாம் தேவையில்ல, எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு அப்படின்னு. இருந்தாலும் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, நம்ம நல்லா கழுவிக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். இது நம்ம தாளிப்போம்ல அப்பயே நம்ம வந்து சேர்க்கலாம். ஏன்னா நான் தான் சொன்னனே யூடியூப்பை பார்த்து பண்ணுறேன் அப்படின்னு. அவங்க எப்படி பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி நம்மளும் பண்ணுவோம். டேஸ்ட் அந்த டேஸ்ட் வருதான்னு பார்ப்போம். நல்லா வதங்கிருச்சு.
இங்க பாருங்க, கொடுத்துட்டாரு.
ம் சரிம்மா.
இங்க பாரு, நான் இதோடய கொண்டு வரேன்.
ஆ சரி.
இருபது கொண்டு வா, 20 கொண்டு வரேன்.
ம் சரி சரிங்கம்மா, போங்கம்மா. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க இந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கழுவி வச்சிருக்க நாட்டுக்கோழியை வந்து இதில் போட்டுக்கலாம். கருவாவோட பத்தாத சட்டையெல்லாம் கறி துணி போட்டு இப்போ நாட்டுக்கோழியை வந்து சேர்த்துக்கலாம்.
இந்த மசாலா நல்லா ஸ்மெல்லு வருது.
எங்க பூனை வந்துடுமா? பூனை
இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா லைட்டாக தானே உப்பு போட்டோம் வெங்காயம் வதங்கும் போது.
உப்பெல்லாம் எடுத்து விட்டு பண்ணிக்கிறேன்.
என்னம்மா?
அது என்ன உப்பு போட்டுமா? கொஞ்சமா உப்பு போடு. அது என்ன உப்பு சொல்லுமா?
சரிம்மா. இப்போ தனி மிளகா பொடி போட்டுக்க போகிறேன்.
தண்ணி போடு, அப்புறம் இது போடு. அம்மா, தண்ணி வேணுமா? தண்ணி
வீட்டில் அரைச்ச மிளகா பொடி பார்த்துட்டு உரப்பு சரியாக இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைச்ச பேஸ்ட் இருக்குல்ல, அதை நம்ம போட்டுட்டு அதுலேயே நான் தண்ணியை ஊற்றி கழுவி வச்சுருக்கேன், அதையும் நான் ஊற்றிக்கிறேன்.
உப்புக்குள்ள கொம்புக்குள்ள வச்சு கொம்புக்குள்ள வச்சு கொம்புக்குள்ள கொம்புக்குள்ள
இப்போ நான் குக்கரை வந்து மூடி வைக்க போகிறேன். உப்பு அதுக்கடுத்து காரம்லாம் சரியாக இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சு. 3 விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு விசில் அடங்கினோடனேயே கொத்தமல்லி தலையை போட்டு தூவி விட்டுட்டு நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதான். குழம்பு வந்து ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் பார்த்தேன், உண்மையிலே இப்போ நான் டேஸ்ட்டு பார்க்கும்போது எல்லாமே கரெக்டாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இந்த குழம்பு ரெடியானதுக்கப்புறம் தான் தெரியும் குழம்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களாட்டி சிங்குக்குள்ளே கிடக்கிற பாத்திரத்தில் விளக்கி போட்டு தம்பிக்கு வந்து பல்ல விளக்கி விட்டுறலாம். அதுங்களாட்டி விசிலும் வந்துடும், தம்பியும் சாப்பிட தயாராகிடும். இப்போ நான் வந்து பாத்திரத்தை விளக்க போகிறேன். குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் தண்ணியாக தான் நாட்டுக்கோழி குழம்பு வைப்போம், கெட்டியெல்லாம் வைக்க மாட்டோம். ரெண்டாவது நான் சூப்பு மாதிரி குடிக்கலாம் அப்படின்றதுக்காக கொஞ்சம் தண்ணி எச்சாவே ஊற்றினேன். தம்பிக்கு கொஞ்சம் கருவா கொஞ்சம் இதில் எடுத்து இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து குடிக்க போகிறோம். ஏன்னா நாங்கள் நாட்டுக்கோழி குழம்பு வச்சோம் அப்படின்னா இப்படி தான் நான் பண்ணுவேன். மற்றவங்க எப்படி பண்ணுவாங்களோ தெரில, நான் இப்படி தான் பண்ணுவேன். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
தம்பிக்கு பல்ல விளக்கி அவனை சாப்பிட விட்டுட்டு தம்பி வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டான். கருவா இன்னுமே வாடகை விட்டு வரல. நானுமே சாப்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.